எட்டாவது விஷயம், இன்றைய நவீன ஊடகங்கள், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அல்லது ட்விட்டர், வாட்ஸ்அப், என்னென்ன ஊடகங்கள் இருக்குதோ, சேட்டிலைட் சேனல்கள் இருக்கிறதோ, இதில் வரக்கூடிய தீமைகளிலிருந்து பிள்ளைகளை, குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும். இல்லை என்றால் என்ன ஆகும்? அந்த தீமைகள் மூலமாக சினிமா அல்லது என்னென்ன பெயர்களிலே இன்னைக்கு வந்து என்னென்ன வடிவங்களிலெல்லாம் தீமைகளை பரப்புரை செய்வதற்கு என்னென்ன தொழில்நுட்பங்களை எதற்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ இறை நிராகரிப்பாளர்கள், அதிலே நம்முடைய சமூகமும் வீழ்வதற்கு, வீழ்த்தப்படுவதற்கு, நம்முடைய குடும்பமும் நாசமாகுவதற்கு நாமே ஒரு காரணமாக ஆகிறோம். எவ்வளவுக்களோ அறிவு ஜீவிகள் சொல்லக்கூடிய மிகப்பெரிய புத்திமதி இன்னைக்கு ஒரு இறை நிராகரிப்பாளராக இருக்கிற அறிவு ஜீவி கூட இந்த உலகத்தின் நடப்பை பார்த்து விட்டு சொல்லுகிறவன் சொல்லுகிறது என்ன தெரியுமா? உங்கள் குடும்பத்தை நீங்கள் நல்ல குடும்பம் பாதுகாப்பா வைத்திருக்கணும். முதலில் இன்றைய இந்த உலகமயமாக இருக்கிற தீமைகள் பரவுவதற்கு காரணமா இருக்குதே இல்லையா இந்த ஊடகங்கள். இந்த ஊடகங்களை எல்லாம் விட்டு உங்க குடும்பத்தை நீங்க பத்திரமா வச்சிருந்தா உங்க குடும்பம் நிம்மதியா இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஒண்ணும் இல்ல, கொரோனா காலகட்டத்துல ஊர் முடக்கம், நாடு முடக்கம், எல்லாம் முடக்கம். ஆனால் எல்லாம் திறந்து விடப்பட்டது எதுல? இதுலதான். நோய் பரவுதோ இல்லோ, நோய் மீதான அச்சம் பரப்பப்பட்டது எதுல? இதுல, டிவியில. எல்லாரும் வீட்டுலதான் இருக்கிறாங்க, ஆனா அச்சம் பரவுது. எப்படி பரவுச்சு? அதுல நிம்மதி இழந்து, அதுல பெரியவர்கள் எத்தனை பேர் அந்த அச்சத்திலே மௌத்தா போனவங்க உண்டா இல்லையா? வயசானவங்க எப்ப நமக்கு மௌத்து வரும் தெரியாது அப்படின்னு நினைச்ச மௌத்தா போனவங்க இருக்கிறாங்க. அப்போ உளவியல் ரீதியான மிகப்பெரிய நெருக்கடியும் தாக்குதலையும் இன்றைய உலகம் எல்லார் மீதும் வீழ்த்துவது, அது வெறுமனே நமக்கு கவலை தரக்கூடிய தாக்குதலா தான் இருக்கும்னு அவசியம் இல்லை. ஹராமான இன்பத்தை கொடுத்தும் அந்த தாக்குதல் நடக்கும். ஹராமான இன்பம், ஆனா சந்தோஷமா இருக்கும், ஆனா அந்த தாக்குதல்ல நம்ம வீழ்ந்துருவோம். அப்படித்தான் நம்முடைய பிள்ளைகள் சினிமாவிடம் வீழ்கிறார்கள், இசை பாட்டு கூத்துகளில் வீழ்கிறார்கள். அதை ஹலாலாக்குவதற்கு சில வழிகட்ட கொள்கை சிந்தனை உள்ளவங்க கொடுக்கிற ஃபத்வாக்கள் வீழ்கிறாங்க. மியூசிக்லாம் ஹராம் இல்லைங்க, அது என்னங்க, அது சாஃப்ட் மியூசிக்லாம் கேட்கலாங்க, ஹார்டா தான் கேட்கக்கூடாது, ஆபாசமான பாட்டுகள் தான் கேட்கக்கூடாது அப்படின்ட்டு மிக மிக வழிகேடான தவறான ஃபத்வாக்கள் கொடுத்த சிலருடைய தீய அறிஞர்கள் சிலருடைய வார்த்தைகளை நம்பி இன்னைக்கு பலர் மியூசிக்ல போய் அடுத்தடுத்த லெவலுக்கு, அடுத்து சூஃபி இசை, அப்புறம் கேரளா இசை, ஒவ்வொரு வடிவத்துல வரக்கூடிய எல்லா படு பாதக ஹராமான காரியங்களுக்கு இந்த சேட்டிலைட்ல இன்று ஏற்பட்டிருக்கிற புரட்சி இருக்குதா இல்லையா? இந்த புரட்சி ஒரு மிக முக்கியமான வழியாக இருக்குது. இதெல்லாம் உள்ள நுழையுது. அப்ப நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கணும்னு மிக முக்கியமான ஒண்ணு பேரண்டல் கண்ட்ரோல். அவங்க வந்து கல்விக்காக மொபைலை பயன்படுத்த வேண்டிய ஒரு தேவை வருது.
அப்ப பேரண்டல் கண்ட்ரோல், அவங்க ஒரு நம்முடைய கம்ப்யூட்டரை பயன்படுத்த வேண்டிய தேவை வருது, அங்கு பேரண்டல் கண்ட்ரோல் இருக்கணும். இதை சொன்ன உடனே நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ஆமாங்க நான் பேரண்டல் கண்ட்ரோல்லாம் ஆப்ஷன்லாம் எல்லாம் கிளிக் பண்ணி பத்திரமா கிளீனா வச்சிருக்கிறேன், அதனால வந்து எங்க பிள்ளைங்க யாரும் அந்த பக்கமே நெருங்க முடியாது. அப்படியாங்க, நீங்க நெருங்க முடியுமா? அவ பேரண்டல் கண்ட்ரோல்னா பிள்ளைகளுக்கு தான் நினைச்சுக்கிட்டாங்க. ஆனா உங்களுக்கு தான், அவங்க பார்க்க கூடாதுங்கிறது உங்களுக்கு தான். அவ பேரண்ட் முதல்ல கண்ட்ரோல்ல இருக்கணும். பேரண்ட் எல்லாம் பார்ப்பாரு, பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது மட்டும் எல்லாம் ஆன் பண்ணி போ அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் ஹராமா பார்ப்பேன், நீ தான் பார்க்க கூடாது. ஏன்னா நீ வந்து இன்னும் 18 வயசு ஆகல. எப்படி இருக்குது இன்னைக்கு? ஹராமை எப்படி சைத்தான் இந்த உலகத்துல உருவாக்கி வைக்கிறான்னா அதுக்கு பெர்மிஷன் கொடுத்து 18 வயசு வச்சிருக்கிறான். 18 வயசுல ஹராமெல்லாம் செய்யும், ஹராமானது பார், ஹராமானது கேள், ஹராமான படங்கள் பார், ஆபாசமான படங்கள் பார். ஆனா இவர் அப்பன், இவர் அவனுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் அப்பன். ஆகவே இவர் என்ன செய்கிறார்? இவர் ஹராமானதை பார்க்கிறார். இவருக்கு ஒரு பேரண்ட், இவரு கண்ட்ரோல் இவருக்கு தேவையில்லையா? இவர் ஆன் பண்ணதை ஆஃப் பண்ணதை ஆன் பண்ணிக்குவார், ஆன் பண்ணதை ஆஃப் பண்ணிக்குவார். நவுதுபில்லா, அல்லாஹ் பார்க்கறானா இல்லையா? அப்போ சீர்திருத்தத்தில் மிக முக்கியமானது இன்றைய இந்த தொழில்நுட்பத்தில் வந்திருக்கிற மிகப்பெரிய ஃபித்னாக்களை விட்டு நம்மையும் பாதுகாக்க வேண்டும், பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும்.